அனைவருக்கும் வணக்கம். ஆடி பூரத்துக்காக இது ஒரு ஸ்பெஷலான பாட்டு, வளைகாப்பு பாடல். அம்பா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டாச்சராச்சர ரட்சகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. முன்னின்று நீ காக்க வேண்டும் என்று வேண்டி முதலில் இட்டோம் வேப்பங்காப்பு, முதலில் இட்டோம் வேப்பங்காப்பு. பொன்காப்பு வெள்ளியில் புதுக்காப்பு, அதன் பின்னர் வண்ண வண்ண வளைகாப்பு, அதன் பின்னர் வண்ண வண்ண வளைகாப்பு. அம்பா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டாச்சராச்சர ரட்சகியே. இந்த பாடல் சிறப்பு பாடல். இதனால் வீட்டில் குழந்தைங்கள் வேண்டுவோர், குழந்தை வரம் வேண்டுங்கிறவங்க சாமியின் முன்னாடி வளையல் வைத்து இந்த பாடலை பாடலாம். பூரத்தன்னைக்கு பாடினோன்னா நிச்சயமாக நமக்கு வேண்டும் வரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வளைகாப்பு நேரத்துலையும் வளைகாப்பு வீடுகள்லையும் இந்த பாட்டு பாடலாம். வளைகாப்பு பாடல் இது ரொம்ப ஒரு முக்கியமான பாடல். இந்த பாடலை பாடினால் வீட்டில் இந்த அதுவும் பூரத்தன்று சாமியின் முன் வளையல் வைத்து குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த பாடலை பாடினால் நிச்சயமாக குழந்தை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே அனைவரும் இந்த பூர நன்னாளில் இந்த பாடலை பாடி நிச்சயமாக அவரவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.